தென்னையில் எப்படிங்க வந்துட்டு மிளகு சாகுபடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 25 அடிக்கு ஒரு தென்னை வச்சுருந்தீங்கன்னா நடுவில் தென்னையிலேருந்து 8 அடி தள்ளி வந்து 2 லைன் வந்து சாகுபடி பண்ணலாம். நான் 27 அடிக்கு ஒன்று வச்சுருக்கேங்க, 30 அடிக்கு ஒன்று வச்சுருக்கேங்க. இல்லைங்க எனக்கு தென்னையில் வந்துட்டு வச்சிருக்கேன், தோப்பாக இருக்குது, ஆனால் இடையில நிறைய பாடுவாசி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இது போல் 3 லேயராக வந்து ஃபார்மிங் பண்ணலாம். அதான் ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா திறந்தோப்புல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 500லேருந்து 600 செடிகள் வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து சாகுபடி பண்ணலாம். அப்படி சாகுபடி பண்ணும்போது வந்து உங்களுக்கு மிளகு வந்து தொடர்ச்சி வருவாங்க, ரொம்ப அடமாக போயிடாதாங்க அப்படிலாம் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மிளகு வந்து இறங்கியிருக்கு அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து மிளகு வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து மிளகு வந்து இறங்கியிருக்கு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக இதிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மிளகு அறுவடை ஆகும்போது பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பால் பூக்கள் எப்படி வந்து வெளியாயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். நிறைய எந்த அளவுக்கு வந்து பக்க கிளைகள் உருவாயிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது போல் வந்து வீரியர நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள், தென்னையில் ஊடுபயிரா மிளகு சாகுபடி பண்ணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி தமிழ்நாடு பூரா உங்களோட பயணிக்கிறது. நன்றி, வணக்கம்.